கதிரமா ஃபோன் பண்ணாடே. கதிரமா என்ன ஃபோன் வருதுண்ணா?
நேரா நீட்டி அவருக்கு நேரா நீட்டி.
பா, அப்படியே பா, thanks Praveen. Praveen இப்ப அப்படியே நகர்ந்தீங்கன்னா உள்ள போயிடலாம்ப்பா. அப்படியே மூவ் பண்ணுங்க, உள்ள போயிடலாம்.
Sir sir.
Move பண்ணுங்க, உள்ள போயிடலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மூவ் பண்ணுங்க, உள்ள போயிடலாம். மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, உள்ள போயிடலாம். வாங்க வாங்க, உள்ள போயிடலாம். வாங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. போங்க போங்க, உள்ள போங்க, உள்ள போயிடுங்க. ஆரம்பிக்கலாம், உள்ள போயிடுங்க. இப்ப கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா. உள்ள போட்டா கெஸ்ட் நீங்க உள்ள போங்க, பேக்ல போங்க. நீங்க கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்கப்பா. கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க. அப்படியே போயிடலாம். ஆ, ரைட் ரைட் ரைட்.
எனக்கும் ஆசை தானே ஃப்ரெண்டு. ஒரு நிமிஷம்.
இப்போ கேமராஸ்லாம் செட்டில் ஆகுங்கப்பா. ஆரம்பிக்கணும், ப்ரோக்ராம் ஆரம்பிக்கணும். இப்போ கேமராஸ்லாம் போங்க போங்க, செட்டில் ஆகுங்க, போங்க ப்ளீஸ். டைம் ஆகுது, ஆரம்பிக்கலாம். வாங்க வாங்க.
கேமரா கொஞ்சம் அப்படியே போய் உட்காந்துட்டீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் ப்ளீஸ். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த அழகான மாலை பொழுதுல யோகிடா படத்தோட ட்ரெய்லர் அண்ட் ஆடியோ லான்ச்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. வித்தவுட் எனி ஃபர்தர் டிலே நம்ம படத்தோட ட்ரெய்லர், பாடல்கள் அண்ட் ஸ்டண்ட் சீக்வன்ஸை பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ எல்லாம் போய் செட்டில் ஆகுங்க, ப்ரோக்ராம் ஆரம்பிக்கணும். ப்ளீஸ் வாங்க.
லட்சணா லட்சணா சார் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்து கொஞ்சம் மேம் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்துருங்க மேம். விக்கி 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 போகிறாங்க.
மேம் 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 வாங்க மேம்,
அப்படியே கொஞ்சம் மூவ்மெண்ட்ல வரலாமே, அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணலாமே. வாங்க வாங்க, அப்படியே வாங்க, முன்னுக்கு வாங்க வாங்க வாங்க, அப்படியே மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, வாங்க. அப்படியே மூவ் பண்ணுங்க.
பின்னாடி வழி.
ஃப்ரண்ட்ல கூட்டிட்டு வர, அப்படியே வாங்க, அப்படியே பேக்ல போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, பேக்ல போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. வாங்க வாங்க பிரதர், நீங்களா போனீங்க தான் உங்க ஃப்ரண்ட்ல வர முடியும். அப்படியே மூவ் பண்ணுங்க. எங்கே போலியா? வாங்க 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 வாங்க, அப்படியே போங்க. அம்மா நீங்க வந்துருங்க, வாங்க, நீங்க வந்துருங்க. இல்ல நீங்க நம்ம வந்துட்டே இருந்தா தான் அவங்க உள்ள போக. வாங்க வாங்க, அவ்வளவுதான். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இப்போ அப்படியே பின்னாடி போங்க, அப்படியே போங்க, எல்லாம் பின்னாடி போங்க.
கொஞ்சம் பின்னாடி மூவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
நல்லா பின்னாடி வாங்க வாங்க வாங்க, இன்னும் பேக்ல
கொஞ்சம் பின்னாடி மூவ் பண்ணுங்களேன் ப்ளீஸ். மூவ் பண்ணுங்க ப்ளீஸ், மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க ப்ளீஸ்.
வாங்க, எல்லாம் பேக்ல ப்ளீஸ்.
போனா மொபைல் மட்டும் தான் வந்து.
எப்பா எல்லாம் இப்ப தயவு செய்து கேக்குறேன், கொஞ்சம் பின்னாடி
பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
நீங்க மட்டும் தான் இருக்கீங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அண்ணா மொபைல்
எப்பா ப்ரொடியூசர் டைரக்டர்
Ma'am look here ma'am.
Light தெரியும், போன் கேமரா எல்லாம் கீழே இருக்குங்க, லைட் தெரியும். அப்படியே கொஞ்சம் நீங்க எல்லாம் ஒரு அடி பேக் போங்க.
அந்த மொபைல் கொஞ்சம் பின்னாடி கொண்டு வாங்க, மொபைல் கொஞ்சம்
எல்லாம் கொஞ்சம் பேக் போங்க.
நான் மொபைல் பின்னாடி கொண்டு வாங்கண்ணா.
வாங்க வாங்க, இப்படி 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 அங்க உள்ள பார்த்து வழி விடுங்க, உள்ள பார்த்து வழி விடுங்க ப்ளீஸ். போதப்பா, இப்ப இந்த பக்கம் போதப்பா, கொஞ்சம் வழி விடுங்கப்பா. வாங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க, வழி விடுங்க.
சேர் போட்டுவா.
எஸ்கே பூபதி சார் நம்ம இன்ஸ்டியூட் தான் அந்த படத்துக்கு கேமரா ராஜராஜ் சார் கிருஷ்ணா வம்சியோட படம்
காலையில் பேசவா?
விஜயகாந்த் சார் நரசிம்மா தான்
நாளைக்கு காலையில்.
சார்
ரொம்ப அருமை. டார்ச்சராக இருக்கு, ஜாலியாக வந்து நடிச்சுக்கிட்டு. ஏன் லேட் பண்ண?
கார் இங்க வரட்டும், விடுங்க, வழி விடுங்க.
ப்ரோ மனோ நான் என்னண்ணா பண்ணுறேன்?
ஆப்போசிட்ல எதுல உங்க மூஞ்சி யாருன்னு தெரியல.
கொஞ்சம் வழி விட்டு, கொஞ்சம் வழி விட்டு.
என்ன ரியாஸ், உடம்பு சரியில்லையா?
இல்லையா சார்?
ஏன் டல்லா இருக்க?
சார் அங்கே விட்டு போட்டு விட்டு போட்டு போட்டு கொஞ்சம் விட்டு.
நீ எப்படி நல்லா இருக்கியா?
பின்னாடி வாங்கம்மா, எல்லாம் பின்னாடி வாங்க.
எப்படி இருக்கு ஆளு? ஓகேவா?
Sir left sir. Sir left.
Pink கலர்ல போட்டுருக்காங்க. போஸ் எத்தனை பேர்கிட்ட போஸ் வாங்கிருக்கேன். Thank you dear.